மக்களே பாருங்க, உங்களோட பேராதரோட USA series அமோகமாக போய்கிட்டு இருக்கு. இந்த வீடியோவை பார்க்குறதோட நிப்பாட்டிக்காமல் ஒரு லைக்கு சப்ஸ்கிரைபை போட்டுருங்க, ஓகேங்களா? நம்ம இப்போ பென்சில்வேனியா ஸ்டேட்டில் இருக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப காமான ஸ்டேட்டு, யூஎஸ்லேயே ரொம்ப பாதுகாப்பான இடம்ன்றாங்க.
நல்ல வெதர். ஆனால் இந்த வெயில் அடித்தாலுமே லைட்டாக குளிருது தான். நிறைய காடு இருக்குல்ல, அதனால் வந்து கட்டைகள் வந்து எக்கச்சக்கமாக கிடக்கும் போல். அதனால் வந்து இஷ்டத்துக்கு இந்த மாதிரி வீடுகள்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கட்டிக்கிறாங்க. பீவர் ஸ்டேடியம்னு ஒரு ஸ்டேடியம் இருக்குங்க. அது ரொம்ப பெரிய ஸ்டேடியமாக யூஎஸ்லேயே அதுதான் தேர்டு லார்ஜஸ்ட் ஸ்டேடியம் மாதிரி சொல்கிறாங்க. ஒரு டவுசரை மாட்டிக்கிட்டு அவங்க ஓடினா மாதிரி ஓடுறோம்னு வச்சுக்கோங்க. நம்ம இன்னும் டைம் ஆக ஆக வின்டர் வரும்போது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எல்லாம் பனி படர்ந்து போயும் நடக்கவே முடியாத அளவுக்கு. இந்த மாதிரி வண்டி வச்சுருக்கவங்க எல்லாமே வந்து எதுக்காக வச்சுருக்காங்கன்னா, இந்த மாதிரி சீரமைப்பு பணிகள்லாம் வீட்டுக்கு முன்னாடி இவ்வளோ குப்பைகள்லாம் இருக்குன்னா அதெல்லாம் கிளியர் பண்ணுறதுக்குன்னு இந்த மாதிரி வண்டி வாங்கி வச்சுருப்பாங்க போல். எவ்வளோ குப்பை சேர்ந்துருக்கு பாருங்க. இது கவர்மெண்ட் க்ளீன் பண்ணுமா இல்லை இவங்களே ரெசிடென்ட் ஏரியாவில், அதாவது இந்த இதுக்கு லேனுக்கு உள்ளே இந்த சைடு வந்துருச்சுன்னா இதெல்லாம் இவங்க க்ளீன் பண்ணிடுவாங்க போல். இந்த வீடெலாம் பாருங்கள், நல்லா க்ளீன் பண்ணி க்ளீனாக வச்சுருக்காங்க. அந்த வீடெலாம் அந்த அளவுக்கு க்ளீனாக இல்லை பாருங்க. இதெல்லாம் இப்போ தான் க்ளீன் பண்ணியிருப்பாங்க போல் காலையில். அது ஓட்டிக்கிட்டே தான் இருக்க மாதிரி தெரியுது. இதுதான் மேப்பிள் ட்ரீங்க பாருங்கள். மேப்பிள் ட்ரீ காட்டுறாங்க நல்லா பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். கனடாலாம் போனோம்னா இதுமாரி தான் கொச்ச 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 கொச்சன்னு இருக்கும். 3 டிவிஷன் இருக்கும் ஒரு சிலரில். இதில் வந்து 5 டிவிஷன் இருக்கா? 7 இருக்குங்க இதில். அந்த இலையோட இதுவை பாருங்கள், எண்ணி பாருங்கள், 7ஆ பிரியுது பாருங்கள் இலை. மேப்பிளில் வந்து 3 5லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். 7 இப்போ தான் பார்க்குறேன். தைவான்லேயே ஒரு சில மலைகளுக்கு நடுவில் வந்து எங்கன்னா இருக்கும் மேப்பிள் ட்ரீ. பாருங்கள், ஷேர் the road அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க, பைசைக்கிள் ஓட்டுறவங்களுக்கும் கொஞ்சம் இதெல்லாம் கொடுங்கன்றாங்க, இடம் கொடுங்கன்றாங்க. ஏன்னா வந்து ஃபுல்லாக வந்து காராக போகுது, அவங்களும் மனுஷன் தானே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கும் பசிக்கும்ல அது மாதிரி. ரொம்ப ரிலாக்ஸிங்காக இருக்குது. ஆனால் பேக்கேஜ் இருக்குதுன்னா கொஞ்சம் கடுப்பாக இருக்குது. பேக் இல்லாமல் ஃப்ரீயாக நடந்தோம்னா ஒரு டவுசரை மாட்டிக்கிட்டு அவங்க ஓடினா மாதிரி ஓடுறோம்னு வச்சுக்கோங்க, கையில் ஒரு கேமராவை பிடிச்சிக்கிட்டு ஈஸியாக இருக்கும். நல்லா இருக்குது. இந்த வீட்டுக்கு முன்னாடி தாங்க ஒரு ஸ்போர்ட்ஸ் பைக் ஒன்று இருக்குது. இது எல்லா வீட்டுக்கு முன்னாடியும் கார் மட்டும்தான் இருக்குது. இவங்ககிட்ட தான் ஏதோ வண்டி இருக்குது. ஏதாவது சின்ன பசங்க யாராவது வாங்கியிருப்பாங்க போல். எனக்கு வண்டி தான் வேணும்னு நடந்துருச்சு. சூப்பர்.
வாட்ச் சில்ட்ரன்ஸ்னு போட்டிருக்காங்க. இந்த வீட்டில் யாராவது குழந்தைங்க யாராவது இருப்பாங்க போல், விளையாடும் போது ஏதாவது பால் கீழ் வந்து விழும். அதனால் வந்து இவங்க நோட்டீஸ் போர்டே வச்சுட்டாங்க. வாட்ச் சில்ட்ரன் அழகாக லூமினசன்ஸ் போர்டு நைட்டில் கூட தெரிகிற மாதிரி வச்சுருக்காங்க. சூப்பர், நல்லா இருக்குது. ப்ளே ஏரியா விளையாடலாம் சூப்பராக. The world cannot afford another year of Trump. பாருங்க, ட்ரம்ப்புக்கு ஆதரவாளர்களும் இருக்காங்க, எதிர்ப்பாளர்களும் இருக்காங்க. எல்லா ஊர்லேயும் அதே தான். எந்த தலைவராக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே 100% யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. யாராக இருந்தாலும் சரி, என்ன தான் பெரிய டானா தோனியாக இருந்தாலும் சரி, சச்சினாக இருந்தாலும் சரி, ஒருத்தருக்கு பிடிக்கும் ஒருத்தருக்கு பிடிக்காது. அது அவங்களோட தனிப்பட்ட கருத்து, அதை நம்ம கமெண்ட் பண்ண முடியாது. பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் இது 5 இலை பாருங்கள், மேப்பிள் தான் பார்த்தீங்களா? கொச்ச கொச்ச கொச்சன்னு கீழெல்லாம் கொட்டி கிடக்கு. இந்த மரத்தோட வயசு எவ்வளோ இருக்கும்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள் பார்ப்போம். நம்மளோட ஒரு அதான் ஒரு 2 ஆள் சேர்த்தா எந்த ஹைட் இருக்குமோ அந்த ஹைட்டு தான் இருக்குது இந்த மரம். நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு, அழகாக இருக்குது. இது வந்து பைக் ரூட்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த ரோட்டுக்காக திரும்பிட போகிறோம். டவுன் டவுன் கேம்பஸ் அப்படின்னு தெளிவாக போட்டிருக்காங்க. யூனிவர்சிட்டி கேம்பஸை ரீச் ஆகிறதுக்கான இந்த ரோடு ரைட்டு திரும்பிக்கிறோம். ஓகேங்களா? பைக் ரூட்டு. பைக்குன்னா நான் பைசைக்கிளில் தான் இந்த ஊரில் வந்து பைக்குன்றாங்க. ஐயோ எப்படி இருக்கு பாருங்க, கொச்ச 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 கொச்சன்னு இருக்குது. ஏதோ இலனே நான் நினச்சேன், அவ்வளோ டென்ஸாக எவ்வளோ இருக்கு பாருங்க, கொத்து கொத்து கொத்தாக இருக்குதுங்க. ஏசியாவில் இருக்க நிறைய மரங்கள் நம்ம வந்து இருந்திருக்கோம், இந்த மாதிரிலாம் இருந்திருக்கலாம், அது எல்லாம் அழிக்கப்பட்டிருக்கலாம் ஒரு சில இதில். இதெல்லாம் பாருங்க இன்னும் அப்படியே இருக்குது. இதெல்லாம் இன்னும் எத்தனை வருஷத்துக்கு தெரில, நிறைய இருக்குங்க, வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது. போது பாருங்க இந்த ரோடு அப்படியே மேடு ஏறுது. ஐயோ வெயில் கொஞ்சம் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுதான் ரொம்ப திக்கான ஜாக்கெட் போட்டாலும் இதுவாக இருக்குது, கொஞ்சம் தின்னான ஜாக்கெட் போட்டால் குளிருது. திடீர்னு வெயில் வந்து இப்படி ஒரு காட்டு காட்டுது. இருந்தாலும் தைப்பே அளவுக்கு ரொம்பலாம் ஆசிலேட் ஆகலை வெதரு. ஓகே, நல்ல வெதர். ஆனால் இந்த வெயில் அடித்தாலுமே லைட்டாக குளிருது தான். அப்பப்போ சூரியன் வந்து வந்து அப்படி கொஞ்சம் பளிச்சுன்னு ஒரு கதிர்வீச்சை கொடுத்துட்டு அப்படி மறைஞ்சிட்றா போல. இப்போ வந்து கொஞ்சம் ஜில் ஜில்லுன்னு காற்று வருது.
ஆனால் ரொம்ப ரொம்ப ஆப்டிமமாக இருக்குது. நம்ம இன்னும் டைம் ஆக ஆக வின்டர் வரும்போது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எல்லாம் பனி படர்ந்து போயும் நடக்கவே முடியாத அளவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்போல்லாம். இப்போல்லாம் ஓகே, நம்மளால் நடந்து போக முடியுது, எல்லாத்தையும் உங்களுக்கு பார்க்க முடியுது, எல்லா வியூவும் நல்லா தெரியுது. இங்கே பாருங்க, ஒரு கார் ஒன்று வருது. வாக்கிங்க்கு தான் ப்ரையாரிட்டின்றாங்க. எப்படி இருக்குது பாருங்க அந்த காரு, முரட்டுத்தனமாக இருக்குது. இந்த ரோடும் பயங்கரமாக இருக்குது. எல்லா ரோடுமே நல்லா இருக்குங்க பார்க்கறதுக்கே, அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. அப்படியே நடந்து திருப்படியும் இன்னொரு மேடு ஏறணும் போலயே. மேடு மேடாக ஏறி ஏறி இறங்கணும். இது வந்து ரெண்டாவது குன்று ஏறுறோம். ஃபஸ்ட்டு அந்த குன்று ஏறணும், அதுலேயே கொஞ்சம் டயர்டாயிட்டோம். இப்படியே ஏறிக்கிட்டே இருந்தால் என்ன தான் ஆகுறது? வரும்போது ஏதாவது வண்டி கிண்டி பிடிச்சாதான் உண்டு.
இப்படி தான் நடந்து போய்கிட்டே இருக்கேன், அளவில்லாமல் போய்கிட்டு இருக்கு, கேப்பே இல்லாமல் நடந்துக்கிட்டே இருக்கேன். சாப்பிட்டதெல்லாம் செரிச்சிடும் போலியே. நான் ஏதோ 2 வேளை தாங்கும் சாப்பிட்டதுன்னு நினச்சேன், அதெல்லாம் வாய்ப்பே இல்லை ராஜான்றது போல். அந்த அளவுக்கு ஒர்க் அவுட் பண்ணியாச்சு இன்னைக்கு. நடக்கிறேன் நடக்கிறேன், எண்டே இல்லையே. மேப்பில் பார்க்கறதுக்கு கொஞ்சம் பக்கத்தில் இருந்த மாதிரி இருந்துச்சு. சரி அப்படியே உங்களுக்கு இந்த நெய்பர்ஹுட்டை காட்டிட்டு அப்படியே போகலான்னு பார்த்தா, ஐயோ இது பாருங்க கேசல் மாதிரி கட்டியிருக்காங்க. அந்த சைடில் இருக்குது, நமக்கு இந்த சைடில் இருக்குது ஒன்று. இருங்க காட்டுறேன், கொஞ்சம் பொறுங்க.
அங்கே பாருங்க எப்படி கேசல் மாதிரி இல்லை, கேசலே தான்றீங்களா? பாருங்க படங்கள் எல்லாம் பார்த்த மாதிரி இருக்கா? சூப்பர்ல.
இங்கே பாருங்க மக்களே, கேசல், உண்மையான கேசல் நான் இப்போ தான் ரியலாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன். இதை விட பெருசாக இருக்கும் போல். யூகே யூஎஸ்லேயும் இருக்கும் ஒரு சில இடத்துங்களில். ஆனால் யூகேல நிறைய கேசல்லாம் இருக்கும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆனால் இப்போ தான் ரியலாக பார்க்குறேன், அவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க. டிசைன் டிசைனாக கட்டுறாங்க வீடு. இதுதான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக இருந்தது நான் இன்றைக்கி பார்த்ததுலேயே. அதனால் உங்களுக்கு நான் நின்று காட்டுறேன் இந்த இடத்த பாருங்கள். மற்றதெல்லாம் கொஞ்சம் நார்மலாக இருக்குது. இந்த மாதிரி ஆர்கிடெக்சர்லாம் நிறைய பார்த்துக்கிட்டே இருந்தோம் வர வழியெல்லாம். ஓட்டு வீடு மாதிரி ரொம்ப சிம்பிளான ஆர்கிடெக்சர். இது நல்லா இருக்குது, கிளாசிக்காக இருக்குது பார்க்கறதுக்கு.
நம்ம இப்போ அப்படியே நடந்து ஹாமில்டன் அவென்யூ ஹைலேண்ட் ஹிஸ்டாரிக்கல் டிஸ்ட்ரிக்டா வீடு எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தாங்க இருக்குது. அப்படின்னா இது உள்ளே போனால் நல்லாயிருக்கும் போல் பார்க்குறதுக்கு. நிறைய இந்த மாதிரி கேசல் மாதிரியான பில்டிங்ஸ்லாம் பார்க்கலாம் போல்.
அதனால தான் ஹிஸ்டாரிக்கல் டிஸ்ட்ரிக்ட்ன்ற மாதிரியே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஐயோ, என்ன அப்படி சத்தம் போடுது அந்த வண்டி. இப்படி தான் இருக்குது.
ஹாமில்டன் அவென்யூவை கடந்து போகிற வழியில் இப்படிலாம் தான் இருக்குது. இந்த வீட்டுக்குள்ளெல்லாம் போனால் எப்படி இருக்குன்றது எனக்கு ஆசையாக இருக்குது பார்க்கணும் போல். வெளியில் இவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. உள்ளே போனால் எப்படி இருக்கும், எப்படி அந்த ஃபீலிங்கு, வின்டர்லாம் எப்படி உள்ளே அந்த ஃபெசிலிட்டிலாம் பண்ணி வச்சுருக்காங்கன்றதை நம்ம போய் பார்க்கணுன்னு ஆர்வமாக இருக்குது. யாரும் நம்மளை இன்வைட் பண்ண மாட்டாங்களே இது மாதிரி, வாங்க எங்கள் வீட்டுக்கு வந்து பாருங்க அப்படின்ற மாதிரி. பாருங்க ஓடிக்கிட்டு இருக்காங்க ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து. மணி வந்து இப்போ வந்து கிட்டத்தட்ட 10 ஆக போகுது. இப்போ தான் ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து 6 மணிக்கெல்லாம் குளிர் பயங்கரமாக இருந்தது. 12 டிகிரி இருக்குது. அப்போல்லாம் இந்த மாதிரி டவுசரை மாட்டிக்கிட்டு ஓட முடியுமா அடிக்கிற காற்றுக்கும் குளிருக்கும்? அதுமாரி ஆள் நடமாட்டமே இருக்காது, அதனால ஆபத்து. அதனால் வந்து இவங்க பொறுமையாக 10 மணிக்கு போல் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நல்லா தூங்கி எழுந்துச்சி பொறுமையாக ஓடுறாங்க. ஐயோ சூப்பர் லைஃப் ஸ்டைலுங்க. நல்லா அழகாக என்ஜாய் பண்ணுறாங்க. பாருங்க வீடெல்லாம் பாருங்க, என்ன மாதிரி வச்சுருக்காங்களா, அந்த மாதிரி இருக்குது. ஆகா குப்பலாரி போய்கிட்டு இருக்குது பயங்கர சத்தத்தோட. அதுதான் இந்த ஊரில் வீடெல்லாம் கட்டுறவங்க வந்து எப்படிலாம் கட்டுறாங்கன்றதை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும். அது ஒரு சில சேனலில் காட்டுவானுங்க, இந்த வீடு ரீகன்ஸ்ட்ரக்ஷன்லாம் பண்ணுறது அது இதுன்னெலாம். எல்லாம் முக்கால்வாசி வந்து கட்டைகள்லேயே நிறைய பண்ணியிருப்பாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் கட்டையிலே பண்ண மாதிரி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க வீடு. அவர் பாருங்க கார்பெண்டர் வந்து வேலை செஞ்சு தராரு. உடல் உழைப்பு நிறைய தேவைப்படும் இதெல்லாம் பண்ணுறதுக்கு. பட் இருந்தாலும் ஒர்த்து. பாருங்க இந்த வீடெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பர் சூப்பராக இருக்கு பாருங்க. ஒன்று ஒன்றுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது.
ஃபென்ஸு போட்டுக்கிட்டு இருக்காரு. ஃபென்சிங்க்குன்னே இங்கே ஃபேமஸ் போல். அவங்க வண்டியிலேயே அப்படி தான் எழுதியிருக்குது.
Hello.
Hello, hi hi hi. அவரே வாண்டடாக ஹலோ சொல்கிறாரு. சூப்பரில். அப்பா மொரட்டு வண்டிங்க. எல்லாம் அவங்களுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் போட்டு எடுத்து வருவார் போல். இதில் தான் நிறைய காடு இருக்குல்ல, அதனால் வந்து கட்டைகள் வந்து எக்கச்சக்கமாக கிடைக்கும் போல். அதனால் வந்து இஷ்டத்துக்கு இந்த மாதிரி வீடுகள்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கட்டிக்கிறாங்க, ஸ்டைல் ஸ்டைலாக அவங்களுக்கு தோன்ற ஸ்டைலில். இப்போ தான் ஆட்கள் நடந்து போகிறதெல்லாம் என்னால் பார்க்க முடியுதுங்க. 10 மணி போல் தான் வெளில வராங்க போல் ஆட்கள். அங்கங்கே ஒருத்தர் ஒருத்தர் வந்துக்கிட்டு இருக்காங்க ஒரு ஒரு சந்தில் இருந்தும். அவ்வளோதான். இப்போ நம்ம காலேஜ் ஏரியா கிட்ட வந்துட்டோம். அதனால் வந்து அப்படி தான் இருக்குது, சூப்பராக இருக்குது காலேஜ் ஏரியா வந்ததுனால. அதனால் வந்து மக்கள் நடமாட்டம் ஒரு வேளை தெரியுது போல். நான் தப்பாக நினச்சிக்கிட்டேன், 10 மணி ஆகுது அதெல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் வந்துக்கிட்டு இருக்காங்கன்ற மாதிரி. அதுவும் ஒரு ரீசனாக இருக்கலாம். பட் இதுவும் ஒரு ரீசன் தான். ஏன்னா வந்து காலேஜ் ஏரியா வரும்போது ஸ்டூடெண்ட்ஸாக கண்டிப்பாக வெளில வராமல் இருக்க முடியாது, வந்துக்கிட்டும் போய்கிட்டும் தான் இருப்பாங்க.
நம்ம அப்படியே இந்த ரோட்டை கிராஸ் பண்ணிட்டோம். கிராஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு பின்னாடி பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். பிரம்மாண்டமான கொசு வலையை வாங்கி போட்டிருப்பேன் அது மாதிரி சூப்பராக பண்ணியிருக்காங்க. டென்ட்டு எவ்வளோ பெரிய டென்ட்டு பார்த்தீங்களா? ஏதாவது செலிப்ரேஷனு இல்லை பார்ட்டிலாம் பண்ணோன்னா ஒரு மாதிரி இருக்குன்னா கிளைமேட்டு இது உள்ளே பண்ணிப்பாங்க போல். நல்லா இருக்குது. சூப்பராக. இங்கே பாருங்க, ஒரு ஒரு சைடுமே தரமாக இருக்குங்க. வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது, அழகாக இருக்குல்ல. நம்ம இன்னும் கொஞ்ச அளவு போனால் யூனிவர்சிட்டி கேம்பஸை ரீச் பண்ணிடலாம். பக்கத்தில் அந்த பீவர் ஸ்டேடியம்னு ஒரு ஸ்டேடியம் இருக்குங்க. அது ரொம்ப பெரிய ஸ்டேடியமாக யூஎஸ்லேயே அதுதான் தேர்டு லார்ஜஸ்ட் ஸ்டேடியம் மாதிரி சொல்கிறாங்க. தேர்டா ஃபோர்த்தான்னு எனக்கு தெரில, ஆனால் ஒன் ஆஃப் the largest ஸ்டேடியமாக. அதனால் அது உள்ளே போக முடிஞ்சால் நான் உங்களுக்கு அங்கேருந்து கூட எடுத்து காட்டுறேன், பாருங்கள்.
அப்படியே கடந்து போய்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் பாருங்கள், நார்மலாக இருக்க ஒரு அப்பார்ட்மெண்ட் மாதிரி இருக்கா? இந்த மாதிரி தான் ஆயிரும். மக்கள் தொகை பெருக பெருக அந்த மாதிரி யூனிக்கான பில்டிங்ஸ்லாம் பார்க்க முடியாது. இந்த மாதிரி தான் ஆயிரும். எல்லாம் குருவி கூடு மாதிரி சின்ன சின்ன வீட்டில் இருக்க வேண்டியது தான். இது வந்து எனக்கு தெரிஞ்சு ஏதாவது ஹாஸ்டலாக இருக்கும்னு நினைக்கிறேன். பசங்களுக்கான ஹாஸ்டல் மாதிரி இருக்கும் போல், ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி. இது பாருங்க, எவ்வளோ பெரிய பெல்லு பார்த்தீங்களா? ஒரு 3 பெல்லு கிடக்குங்க. சர்ச்சாக இருக்கும்னு நினைக்கிறேன் இதுவும்.
நான் சொன்ன மாதிரியே அது சர்ச் தான். அங்கே பாருங்க, கிரேஸ் லுத்தரன் சர்ச்சுன்னு போட்டிருக்கு. வர்ஷிப் டைமிங் வந்து 8 to 9 10:30 போட்டிருக்காங்க. கரெக்டாக வந்து கார் கவர் ஆகி போச்சு. சரி, இப்படி தான் இருக்குது. One way, no turn on red, எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் தெளிவாக போட்டிருக்காங்க. நம்ம இந்த ரோட்டுக்காக நடந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்றத. சரி, ஏதோ மாட்டு ஒன்று அந்த சைடில் இருக்குது. அங்கே பாருங்கள், டிப்ளோமேட் அப்படின்னு ஒன்று போட்டிருக்கு.
Yeah.
டிப்ளோமேட்டு மேட்டுன்ட்டேன், ஆனால் அங்கே உண்மையாலுமே டிப்ளோமேட்டுன்னு தான் போட்டிருக்குது கீழே.